வழக்கறிஞர் Vanjinathan ரொம்ப முக்கியமான ஒரு செயல்பாட்டாளர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா மக்கள் பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகள்ல முன்னின்று தானாக முன்வந்து வழக்கை நடத்துபவர், இயக்கம் கட்டி மக்கள் பிரச்சனைகளில் முன்னிற்கக்கூடியவர் அப்படின்னே நம்ம சொல்லணும். ஸோ அப்படியான ஒரு வழக்கறிஞர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஒன்றை நீதிபதி G.R.Swaminathan அவர்கள் முன் வச்சிருக்காரு. அதுவும் எப்படி வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டத்துக்கு புறம்பா வச்சிருக்காரு. அவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கில், Vanjinathan அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல அவரை அழைச்சு வேறொரு விஷயம் சம்பந்தமா விளக்கம் கேட்டு, அதுவும் வந்து தன் மீதான குற்றச்சாட்டை தானே விசாரிக்க முன் வந்திருக்காரு நீதிபதி G.R.Swaminathan அவர்கள். அது என்ன வழக்கு அப்படிங்கிறது பெரும்பாலானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதற்கு பின்புள்ள அரசியல் பின்புலம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பேச போறோம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது Forward Message சேனல். நான் அருண் கோமதி. ஸோ யார் இந்த G.R.Swaminathan அப்படிங்கிறத முதல் நம்ம பார்த்துடணும். வலதுசாரி கருத்தியலுக்கு ஆதரவாக பொது இடங்களில் நிறைய பேசி வரக்கூடியவர், தீர்ப்புகளும் அதன் சாயலிலே அமைந்திருக்கு அப்படிங்கிறது வந்து வழக்கறிஞர் Vanjinathan மட்டும் அந்த குற்றச்சாட்டை வைக்கல, தமிழகத்தில் உள்ள அனைவரும் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு குற்றச்சாட்டு தான் அது. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப பிரபலமான விஷயங்களை எடுத்துக்கலாம். எச்சில் இலையில வந்து உருண்டு வந்து அதை வந்து ஒரு மத ஐதீகமா நம்பிக்கையா கொள்ற ஒரு விஷயத்தை சரி அப்படின்னு சொல்லி ஆதரிச்சு தீர்ப்பு கொடுத்தவர் G.R.Swaminathan அவர்கள். இது மட்டும் கிடையாது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற ஒரு வழக்கிலையும் அதற்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தவர். இந்த மாதிரி வந்து தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பவர். அதே சமயம் பர்சனலா எப்படி நம்ம ஆளுநர் RN Ravi எப்படி இந்துத்துவ நிகழ்வுகள்ல கலந்துக்கிறாரு, வேதத்தை பற்றியும் இந்து மத சடங்குகள் பற்றியும் எப்படி உயர்வா பேசுறாரு, வர்ணாசிரம தர்மத்தை எப்படி ஆதரிக்கிறாரோ அதே மாதிரியான பாணியை கொண்டவர் தான் இவர். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஆளுநர் RN ரவிக்கும் நீதிபதி G.R.Swaminathanக்கும் பொதுவாக ஒத்து போகுது அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட பின்புலத்தை கொண்டவர் மக்கள் பிரச்சனைகளில் மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகள்ல ஆஜராகி தீர்ப்பும் கொடுக்கக்கூடியவராக மக்களால் கருதப்படக்கூடியவர் இந்த G.R.Swaminathan அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள் ஒரு கேஸ்ல லோக்கல்ல ஒரு கேஸ்ல ஆஜராகி வழக்கு நடத்திருக்காரு. அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகிக்கிறாரு, வேறொரு வழக்கறிஞர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வழக்கு விசாரணையின் போது அதிலிருந்து விலகிய Vanjinathan அவர்களை G.R.Swaminathanா அழைக்கணும், அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படி வந்து அவரும் வர்றாரு, வாஞ்சிநாதனும் வர்றாரு. வந்தவர்கிட்ட அந்த வழக்கு சம்பந்தமா விசாரிக்காம, என்னை பற்றி நான் சாதி சார்பாக நடந்து கொள்வதாக நீங்க வந்து புகார் அனுப்பியிருக்கீங்க, இன்னும் நீங்க அந்த புகார்லயே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார்.
இந்த என்ன புகார் அனுப்புனாரு, என்ன சாதி சார்ந்த அப்படின்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கா? சொல்றேன். Vanjinathan அவர்கள் சில நாட்களுக்கு முன்பே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து ஒரு புகார் மனுவை அனுப்பியிருக்காரு, ஒரு விரிவான விளக்கத்தோட. நீதிபதி G.R.Swaminathan அவர்கள் சாதி சார்பாக நடந்து கொள்கிறார், வர்ணாசிரம தர்மத்தை காப்பாத்துற, வேதத்தை காப்பாத்துற அப்படிங்கிற படியில மனித மாண்புக்கு விரோதமாக, மக்களுக்கு விரோதமாக ஒரு சார்பாக தீர்ப்பு கொடுக்கிறார் அப்படிங்கிற துணியில ஒரு நீண்ட அறிக்கையையும் அவர் தாக்கல் செய்துள்ளதாக சமூக வலைதளங்கள்ல அவர் அனுப்பின காப்பி வந்து பரவிட்டு இருக்கு. ரொம்ப கான்பிடென்சியலா அனுப்பப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இது எப்படி பொது வழிக்கு வந்தது அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குள்ளான ஒரு விஷயம். இதுக்கு வழக்கறிஞர் Vanjinathan அவர்களே தெளிவா ஒரு பதில் கொடுக்கிறாரு. நான் வந்து கான்பிடென்சியலா அனுப்புறேன், அந்த குற்றச்சாட்டு வலதுசாரிகளோட வாட்ஸ்அப்ல, வழக்கறிஞர்கள் குழு வாட்ஸ்அப்ல பயங்கரமா தீயா பரவுது. அதிமுகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரும் பிஜேபியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் இதை தீயா பரப்புறாங்க. இதுல இருந்து தான் ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. மேபி G.R.Swaminathan அவர்களே வந்து அந்த குரூப்ல இருந்திருக்கலாம். ஸோ இதன் மூலமா சட்டத்திற்கு புறம்பா பர்சனலா உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட காப்பியை யாரோ எடுத்து அதை நகல் எடுத்து அதை பரப்பியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் G.R.Swaminathan நேரடியாக முதல்ல இந்த மாதிரி வந்து ஒரு விசாரணையே நடக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு விஷயத்துல உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கதா ஒரு தீர்ப்பு கூட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்னவென்றால், தன் மீதான குற்றச்சாட்டை அதே நீதிபதி வந்து விசாரிக்க முடியாது அப்படிங்கறதான் இதோட சாராம்சம். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கூட இந்த விஷயத்தை வந்து அங்கீகரிச்சு பேசியிருக்காங்க. G.R.Swaminathan மீது தான் வந்து குற்றச்சாட்டுனா அவரே எப்படி வழக்கை வந்து விசாரிக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சட்டத்திற்கு புறம்பாக அவரே அழைச்சு வாலண்டரியா வந்து நீ உடனே பதில் சொல்லணும் இங்கே அப்படின்னு சொல்லி, என் மீதான குற்றச்சாட்டுல நீ இப்பயும் உறுதியா இருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. Vanjinathan அவர்கள் ரொம்ப தெளிவாவே சொல்லிடுறாரு, நீங்க எழுத்து மூலமா பர்டிகுலரா எந்த விஷயத்த சொல்றீங்கன்னு சொல்லி கொடுங்க, நான் வந்து அதுக்கு பதில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லி இருக்கிறாரு. ஸோ இன்று வந்து எழுத்து மூலமாக G.R.Swaminathan தரப்பிலிருந்து கேள்விகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் புதுசா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா புதுசு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 75 வருடங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு விஷயம் நடந்துச்சு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், Periyar மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து ஒண்ணு வந்துருந்துச்சு. குறிப்பாக திருச்சி மற்றும் திருச்சி சார்ந்துள்ள பகுதிகளில் ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசி அவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்தித்தார் அப்படின்னு. அது என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையப்பன் அப்படிங்கிற ஒரு கலெக்டருங்க, குறிப்பாக வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அவரு. அவர் அங்கிருந்த பண்ணையார்களுக்கு எதிராக அங்கிருந்த பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு ஆதரவாக நின்று பல வேலைகளை செய்கிறார். அவங்க அவங்களுக்கு போறதுக்கான சாலைகளை போடுறாரு. அந்த சாலைகளுக்கு குறுக்க இருக்க வயல்வெளிகள் எல்லாம் வெட்டி பண்ணையார்களுக்கு எதிராக இதை செய்கிறார். அதே போல வந்து நிலம் இல்லாதவர்களுக்கு பட்டா போட்டு நிலத்தை கொடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறார். இதன் காரணமா வந்து பண்ணையார்களுக்கு வந்து கலெக்டர் மலையப்பன் மேல ஒரு தீராத கோபம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்த பார்ப்பன உயர் பதவியில் இருந்தவர்களுக்கு வந்து சகாயம் செய்ய மறுக்கிறாரு மலையப்பன் அவர்கள். இதன் காரணமாக மலையப்பன் மீது ஒட்டுமொத்தமாக இந்த பண்ணையார்களும் பார்ப்பனர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. அவர் வந்து வேலையை ஒழுங்கா செய்யறது இல்ல, அவர் வந்து கலெக்டரா இருக்கவே லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இந்து பத்திரிகை, அப்பயே இந்து பத்திரிகை என்ன எழுதுதுன்னா, இவர் வந்து சும்மா இவர் கலெக்டர் எல்லாம் ஆகிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆளு, இவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பகிரங்கமாகவே இந்து பத்திரிகை எழுதுது. இதை கேள்விப்பட்ட Periyar உடனடியாக இதை கண்டிச்சு எழுதுறாரு. ரொம்ப கண்டிச்சு தீவிரமாக நீதிபதிகளின் ஒரு சார்பு தன்மை இப்ப கிடையாது, அப்பவே இருந்திருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப விரிவாவே பேசுறாரு. இதை தொடர்ந்துதான் Periyar மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருது. Periyar இதோட விட்டுல, நீதிமன்றத்துல ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்டா ஒரு நீண்ட தன்னோட சார்பான ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதை அங்கேயே வாசிக்கவும் செய்யறாரு. அதுல நிறைய எடுத்துக்காட்டுகளை கொடுக்குறாரு. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நடந்த விஷயங்களா ஒரு எடுத்துக்காட்டா கொடுக்கல. 75 வருடங்களுக்கு முன்பு நீதிபதிகள், குறிப்பாக பார்ப்பன நீதிபதிகள் எப்படி ஒரு சார்பாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத வந்து விமர்சிச்சு பல எடுத்துக்காட்டுகளை கொடுக்குறாரு. அதுல வந்து ராஜகோபாலாச்சாரியாரை தாக்கி அவர் எப்படி ஒரு சார்பா நடந்துகிட்டாருங்கிறத காமிக்கிறாரு. இன்னொரு ஒரு ஐயங்கார் பார்ப்பனர் வந்து தன்னுடைய நீதிபதிக்கு, அவர் வக்கீலா இருக்காரு, நீதிபதி வந்து இவருக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக விஷம் வச்சு கொள்ற அளவுக்கு போன விஷயங்களை உதாரணமாக காட்டுறாரு. இப்படி பல்வேறு விஷயங்களை உதாரணமாக காட்டுகிறார். அப்போதும் நீதிமன்றத்துல இரண்டு நீதிபதிகள், ஒரு பார்ப்பன நீதிபதி, அப்புறம் ராஜமன்னார், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் ராஜமன்னார். சோ அவரும் தான் இருந்திருக்காங்க. ஆனா இருவருமே ஒரு மாதிரியான தீர்ப்பே கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்புனா, Periyar வந்து நேரடியாக யாரையும் தாக்கி பேசவில்லை அப்படின்னு சொல்லி அவரோட கருத்துல உறுதியா நிக்கிறாரு. அவரோட அறிக்கையிலையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு நீதிபதியோட தீர்ப்புக்கு வந்து நம்ம வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது அப்படிங்கிறது நீதிமன்றத்தின் மாண்பை குலைக்கும். அதன் காரணமாக அவருக்கு வந்து 100 ரூபாய் அபராதம் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மணியம்மையார் சோ பத்திரிகை நடத்தினதன் காரணமாக, அதை பிரசுரித்ததன் காரணமாக நீங்க இனிமேல் செஞ்சா உங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னும் சொல்றாங்க. ஸோ 75 ஆண்டுகளுக்கு முன்பும் சரி இப்போதும் சரி, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடே கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஒரு நீதிபதி ஒரு சார்பாக இருந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கும் போது அந்த தீர்ப்பை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறது எப்படி ஜனநாயகம் பூர்வமான ஒரு விஷயமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் நம்ம வைக்கிற முக்கியமான ஒரு கேள்வி. குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கார், ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுதுன்னா அந்த தீர்ப்பின் மீதான முடிவை வந்து நாம வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிறது சரிதான். ஆனா அந்த தீர்ப்பை மதிக்க வேண்டிய அவசியம் வந்து யாருக்கும் கிடையாது, எனக்கு கிடையாது அப்படிங்கிறத அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. அந்த வகையில வந்து ஒரு தீர்ப்பு விமர்சனத்துக்கு உட்படுத்த கூடாதா அப்படின்னு கேட்டோம்னா விமர்சனத்துக்கு உட்படுத்தலாம், அதில் உள்ள நியாய தர்மங்களை பேசலாம். இது வந்து ஒரு நீதிமன்றத்தின் மாண்பை குறைக்கிறதா இருக்கக்கூடாது. உண்மையிலே ஒரு சார்பாக ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டால் நீதிமன்றத்தின் மாண்பை குலைத்தது அந்த ஒரு சார்பாக தீர்ப்பை கொடுத்த நீதிபதி தானே தவிர அதை விமர்சிப்பவர்கள் கிடையாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். உண்மையில் தெரிந்தோ தெரியாமலோ நீதிபதி G.R.Swaminathan அவர்கள் ஒரு தொடக்கத்தை நிகழ்த்தி வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படியான ஒரு சார்பான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய நீதிபதிகளின் மீதான விமர்சனம் சரியா தவறா அப்படிங்கிறதுக்கான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. சோ Vanjinathan அவர்களும் ரொம்ப தெளிவாவே இருக்காரு. நேரடியாக ரிட்டர்ன்ல நான் பதில் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையில் இதில் வரக்கூடிய தீர்ப்பு, இதில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. இனி வரக்கூடிய சம்பவங்கள்ல இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்கிறது. அந்த காலங்கள்ல பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களோட பிரதிநிதிகள் ரொம்ப குறைவாக இருந்த காலங்கள்ல அவர்களுக்கு ஏதாவது பார்ப்பனர்கள் நெருக்கடி கொடுக்கும் போது Periyar உறுதுணையாக நின்றார். இன்றைக்கும் வந்து நம்ம ஓரளவு பிரதிநிதித்துவம் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்து அடைஞ்சிருந்தாலும் பார்ப்பனர்களின் அதிகாரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அப்பாற்பட்டதாக, நமக்கு மேலோங்கியதாக இருக்கு. ஸோ அதை எதிர்த்து பெரியாரின் இடத்தில் தமிழ்நாடே ஒன்று திரண்டு Vanjinathan அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லுகிற விஷயம். தொடர்ந்து பேசலாம் வேறொரு விஷயத்தோட வேறொரு வீடியோல. நன்றி.